அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசினியர்களுக்கு சூறாவளி போல் சுழற்றி அடித்து கொண்டிருந்த உங்களுடைய வாழ்வில் ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு வாரமாதான் அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. அந்த வகையில சிம்ம ராசினியர்களுக்கு இந்த அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, அதாவது நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா சிம்மராசினியர்களுக்கு இந்த வார கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் சுக்கிரனும் குருவும் இணைந்து குரு சுக்கிர யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதே போல் கடகத்தில் சூரியனும் புதனும் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறாங்க. ஆனால் இந்த வாரத்தினுடைய பிற்பகுதியில் சூரியன் சிம்ம ராசிக்கு, அதாவது உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பெயர்ச்சியாகி ஆட்சி பெறுகிறார். அதே போல் உங்களுடைய ராசியில் ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் கேதுவோடு சூரியனும் இணைகிறாருங்க. கன்னியில் செவ்வாயும் கும்பத் ராசியில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக சிம்மராசினியர்களுடைய வாழ்வில் இந்த அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்ம ராசியை சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் விரயஸ்தானத்தில் இருந்தாலும் லாபஸ்தானத்தில் சுக்கிரன் குரு இணைந்திருப்பதாலும் பொருளாதார பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளே கிடையாதுங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். இதனால் உங்களுக்கு இந்த கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்தாலும் கூட அவற்றை அடைத்து நிம்மதி பெறுவதற்கான வழிபிறக்கக்கூடிய ஒரு வாரமா தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. அது மட்டுமில்லாமல் சிம்மராசினியர்களான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திலும் ஏழாம் இடத்திலும் குரு பகவானுடைய பார்வை இருப்பதால் பூர்வ புண்ணிய பலன் உண்டுங்க. ஐந்தாம் இடம் குருவினுடைய சொந்த ராசி என்பதால் பிள்ளைகள் விஷயத்தில் சிறப்பான முன்னேற்றம் உண்டு. குறிப்பா புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு புத்திர பாக்கிய யோகமும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் தொழில் சிறப்பாக நடைபெற இருக்கு. தொழில் மற்றும் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பாராத நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அந்த அளவிற்கு லாபம் கிடைக்க இருக்கு. இதன் காரணமாக புதிதாக கிளைகள் ஆரம்பிப்பது, உங்களுடைய பழைய தொழிலை மேலும் விரிவுபடுத்துவது, புதிதாக பல முயற்சிகளை மேற்கொள்வது என பல முன்னேற்ற சம்பவங்கள் ரீதியான முடிவுகளை இந்த வாரத்தில் நீங்க எடுக்க இருக்கீங்க. அந்த முடிவுகள் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் தொழில் சிறப்பாக நடைபெறுங்க. காரணம் அவர் உங்களுடைய ராசிக்கு பத்துக்குரியவர் என்பதால் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அதே போல திருமணமான பெண்மணிகளுக்கு புத்திரபாக்கிய யோகம் கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. அதே போல் திருமணத்திற்காக காத்திருக்கும் கன்னியருக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு அமைய இருக்குதுங்க. வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. சுபகாரியங்கள் அனைத்துமே இந்த வாரத்தில் ஒன்றன் பின் ஒன்றாக நிகழ இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு உஷ்ண கிரகமான செவ்வாய் அமர்ந்த ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் பேச்சில் கடுமையை குறைத்துக் கொள்ளுங்க. நீங்களாக பிறர் விஷயத்தில் அபிப்பிராயம் தெரிவிக்க வேண்டாம். நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இருப்பது நல்லதுங்க. குடும்ப விஷயத்தில் நிதானத்தை கடைபிடிங்க. தந்தையோடு கருத்து வேறுபாடு ஏற்படலாம். அதனால் யாரிடம் எது பேசுவதாக இருந்தாலும் சற்று கவனத்தோடு இருப்பது நல்லது. அதே போல் மேலதிகாரிகளிடம் முக்கிய விஷயங்களை உரையாடும் போது நீங்கள் தான் சரி என்ற எந்த ஒரு கருத்தையும் நீங்கள் முன்வைக்க வேண்டாங்க. அவர்கள் சொல்வதை சரி என்று ஏற்றுக்கொண்டு அதற்கான வேலை மட்டும் இந்த வாரத்தில் செய்தால் போதும். தேவையில்லாமல் அவர்களுடன் விவாதிக்க வேண்டாம் என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இதனால் தேவையில்லாத பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல சிம்மராசினியர்களுக்கு இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வாரத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சூரியன் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் இருக்கிறார். எனவே விரயங்கள் கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும். இந்த விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. இந்த வாரத்தை பொறுத்தவரைக்கும் ஏற்றமும் இறக்கமும் கலந்தே அமையுங்க. எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவதில் எண்ணற்ற தடைகள் இருந்து வந்த நிலையில் இனி வரும் இந்த வாரத்தில் இந்த தடைகள் தடுமாற்றங்கள் நீங்கி நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அதே போல் கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்டு வந்த ஏமாற்றங்களின் மூலியமாக நீங்கள் நல்ல ஒரு பாடத்தை கற்கக்கூடிய ஒரு வாரமாகவும் அமைஞ்சிருக்குது. எதிலும் மிகுந்த கவனம் தேவைப்படும் நேரங்க. அதனால் எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த செயலிலும் ஈடுபடாமல் அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடு ஒரு செயலை நீங்கள் மேற்கொள்ளும் போது நிச்சயம் அவற்றில் உங்களுக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு மூன்று பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிர பகவான். தொழில் ஸ்தானாதிபதி சுக்கிரன் லாபஸ்தானத்திற்கு வரும்போது தொழில் முன்னேற்றங்கள் அதிகரிக்குங்க. புதிய ஒப்பந்தங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக உங்களுக்கு வந்த வண்ணமாக இருக்கும். புதிய கிளை தொழில் தொடங்கும் சூழ்நிலை கூட ஒரு சிலருக்கு ஏற்பட இருக்கு. எதையும் திட்டமிட்டு செய்து வெற்றி காணுங்க. அதே போல் எந்த ஒரு முயற்சிகளை மேற்கொண்டால் மாற்று யோசனை வைத்துக் கொள்வதும் நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்கள்ல சுக்கிரனின் சஞ்சாரம் அமைகிறது. வெளிநாடு செல்ல முயற்சித்தவர்களுக்கு அவை கை கூட இருக்கு. அதாவது புதிதாக வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்களும் அதே போல் வெளிநாடு சென்று விசேஷ கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பமுள்ள மாணவ மாணவிகளும் இந்த வாரத்தில் அதற்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாங்க. இந்த வார இறுதிக்குள் உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்க இருக்கு. அதே போல் உத்தியோகத்தில் இருப்பவர்களுடைய விருப்ப ஓய்வு பெற்றுக்கொண்டு வெளியில் வந்து சுய தொழில் தொடங்க வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு அவை கைகூட இருக்குதுங்க. அதற்கான முயற்சிகளையும் தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அந்த அளவிற்கு வருமானம் பெருகக்கூடிய ஒரு நேரமாக இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. அதே போல உங்களுடைய ராசிக்கு நான்கு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் இரண்டாம் இடத்திற்கு வரும்போது இனிய பலன்கள் ஏராளமாக நடைபெறுங்க. குறிப்பாக இடம் பூமி வாங்கும் யோகம் உண்டு. எதிர்கால நலன் கருதி நீங்கள் எடுத்த முயற்சிகள் யாவிலும் வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. பண தேவை உடனுக்குடன் பூர்த்தியாகும். பணிபுரியும் இடத்தில் உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்குங்க. நினைத்ததை நினைத்த நேரத்தில் சாதித்து காட்டுவீங்க. தொழில் வளம் மேலோங்கும். சொத்துக்களால் உங்களுக்கு லாபம் உண்டுங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நினைத்ததை நினைத்த நேரத்தில் சாதித்து காட்ட இருக்கீங்க. தொழில் வளம் மேலோங்க இருக்கு. சொத்துக்களால் லாபம் உண்டு. என்றைக்கோ குறைந்த விலைக்கு வாங்கி போட்ட இடம் இப்போது நல்ல விலைக்கு விற்பனை காண இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசினியர்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு இருந்து வந்த தடங்கல்கள் அதிகரித்து நல்ல ஒரு முன்னேற்ற பாதையில் நீங்கள் பயணிக்க இருந்த அனைத்து தடங்களும் விலக இருக்குங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு பங்குதாரர்களால் ஏற்பட்டு வந்த தொந்தரவுகள் நீங்க இருக்கு. சிம்மராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது செவ்வாய் குடும்பத்தில் இருப்பதால முருகனை வணங்குங்க. முறையான நன்மைகள் உங்களுக்கு வாரி கிடைக்கும்.